ஓம் சரவண பவா. ஸோ இந்த முருகர் புக்கு வந்துட்டு எப்படியும் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும் நான் வாங்கி, முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கந்த சஷ்டி கவசம் நம்ம தினமும் படிக்கும்போது எந்த காரணத்துக்காகவும், சப்போஸ் ஒரு ஃபோன் வந்துச்சு, இல்லை யாராவது கூப்பிட்டு இருந்தா, குழந்தை அழுது, எனி ப்ராப்ளம், கந்த சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னால் சென்டரில் ஏதாவது தடங்கள் வந்ததுன்னா மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு இருந்து தான் ஆரம்பிக்கணுன்ட்டு நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். ஏன்னா கந்த சஷ்டி கவசம் பாட்டு போட்டு விட்டுட்டு நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்ருப்போம். சப்போஸ் யாராவது வந்துட்டாங்க, பேசிகிட்ருக்கோம், ஃபோன் பேசுகிறோம், குழந்தை அழுதுன்னு ஏதாவது வேறு வேலையை கவனிக்க போயிட்டோம்னா கந்த சஷ்டி கவசம் அது போயிட்டே இருக்கும். பட் நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் கந்த சஷ்டி கவசம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணோம்னா முடிக்கிற வரைக்கும் உட்காந்து பொறுமையாக படிக்கணும். அப்படி தடங்கள் வந்ததுன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்து தான் ஆரம்பிக்கணும், பாதியிலேருந்து ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ இன்றைக்கி சாமி பிரசாதம் வந்துட்டு வெல்லம் வச்சுருக்கேன். பஞ்சபாத்திரம் முத்ராணி கரண்டியோட இன்றைக்கி ஏலக்காவும் கற்பூரம், பச்சை கற்பூரமும் போட்டிருக்கேன். ஸோ சர்க்கரை கல்கண்டு வைக்கிறத விட வெல்லம் வந்துட்டு வச்சு சாமிக்கு பிரசாதமாக வச்சு நம்மளும் எடுத்துக்கிட்டு நாலு வெளியே போயிட்டு எறும்புங்களுக்கெல்லாம் போட்டோன்னு சொன்னால் ஒரு நல்ல பலன், ரொம்ப நல்லது அப்படி சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அரிசி மாவு கோலெல்லாம் போடுவோம் எறும்பு சாப்பிட்றதுக்காகவே. ஸோ வெல்லம் போட்டால் ரொம்ப நல்லதான். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் சரவண பவ.